ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் யாழினி யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய kids snacks and lunch box menu தான் பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா இந்த குடல் சிப்ஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை பேக் பண்ணியிருக்கேன். லஞ்சுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க சாதமும் பொட்டேட்டோ ஃப்ரையும் ரொம்ப நாளாகவே கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து ரைஸோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். என்னோடய ரெண்டு கிட்டுமே வந்து அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நேற்று சில்ட்ரன்ஸ் டே செலப்ரேஷன் எல்லாம் உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று என்னோடய கிட் பார்த்திங்க அப்படின்னா சின்ன கிட் போகலை, பெரிய கிட் மட்டும்தான் ஸ்கூல் போனாங்க. அவங்களுக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இருந்தது. இந்த டைம் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாதனால எதுவும் ப்ரிப்ரேஷன்லாம் எதுவும் பண்ணலை. ஸோ ஆல்ரெடி டோரிமான் காஸ்டியூம் இருந்தனால அதையே அவங்க வியர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதில் தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணாங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்ம கிட்க்கு என்கரேஜ் பண்ணி அனுப்புகிறோம் அப்படின்னா அவங்களோட பெஸ்ட்டை கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி என் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Please subscribe and support my channel. Thank you friends.